அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு கதையோடு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாமா? அக்பரும் பீர்பாலும் அவங்களுடைய இரவு உணவுக்கு அப்புறம் வெளில போய் நடந்துட்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. உடனே வந்து அந்த கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க ஆற்று கரையோரமாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு குளிர்காலம் அது. நல்லா பனி பெஞ்சிட்ருக்கு, நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு இருக்கு. அதனால் அக்பரும் பீர்பாலும் அவங்கள சுற்றிலும் நல்ல ஒரு திடமான ஒரு போர்வையால் அவங்கள சுற்றிக்கிட்டு காதெல்லாம் மூடுற மாதிரி நல்ல ஒரு ஆடையை அணிஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அக்பர் கேட்குறாரு, இந்த குளிர் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுல்ல மக்களுக்கு, நம்ம நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வராரு. அக்பர் அப்போ எதர்ச்சியாக கேட்குறாரு, இந்த ஆற்றுல இந்த குளிர்ச்சியான தண்ணியில் இந்த நேரத்தில் யாராலையாவது குளிக்க முடியும் அப்படின்றாரு. அவர் பார்த்துட்டு பீர்பால கஷ்டம்தான் அரசே, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்றாரு. அக்பர் வந்து குளிக்கிறதுனா நிற்கவாது முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பீர்பால் சொல்கிறாரு, மனதோட இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம் அரசே அப்படின்றாரு. உடனே அக்பருக்கு கோவம் வந்துடுது. அது எப்படி முடியும், இவ்வளோ குளிர்ச்சியான நீரில் யாராலையும் நிற்க கூட முடியாதுன்ற நீ மனதிடம் இருந்தால் முடியும்னு சொல்கிற, சரி அதையும் பார்த்துருவோம், நாளைக்கு நான் ஒரு அறிக்கை விட போகிறேன், இந்த தண்ணியில் வந்து ஒரு இரவு முழுக்க யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மறுநாள் வந்து நான் 1,00,000 பொற்காசு தரப்போகிறேன், பார்ப்போமே இந்த தண்ணியில் யாராலும் நிற்க முடியுதான்னு, நீ சொல்கிற மாதிரி மனதிடம் இருக்கவங்க நம்ம நாட்டில் யாராவது இருக்காங்களா, நீ சொல்கிறது உண்மையான்னு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு போல் ஆரம்பித்தது ரொம்ப அவங்களுக்குள்ள ஒரு போட்டியாகவே போய் முடிஞ்சிருச்சு. மறுநாள் அக்பர் சொன்னது போல் போயிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த நம்ம கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஆற்றுல வந்து யார் இரவு முழுக்க நிற்கிறாங்களோ வெறும் உடம்புல வந்து இடைக்கச்சை மட்டும்தான் அணிஞ்சிருக்கணும், அதை மீறி வேறு எந்த துணியும் அணிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் உடம்போட இந்த தண்ணியில் ஒரு இரவு முழுக்க நிற்கணும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நிற்கிறவங்களுக்கு 1,00,000 பொற்காசுகள் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முரசு அறியப்படுது. எல்லாருக்கும் ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. உடனே அன்றைக்கி இரவு பார்த்தோம்னா அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா 1,00,000 பொற்காசுலாம் சும்மா இல்லைல்ல, அதனால் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் தண்ணியில் இறங்கி நிற்கிறாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தோம்னா பாதி ராத்திரி முடியறதுக்குள்ளேயே பெரும்பாலான மக்கள் வந்து அந்த நீர்ப்பரப்பை விட்டு கிளம்பிடுறாங்க. இன்னும் சொற்பமான மக்கள் மட்டும்தான் அந்த நீரில் நின்றுட்டு இருக்காங்க. அதுலேயும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் எல்லாம் கிளம்பிடுறாங்க. கடைசியாக சோமு அப்படின்ற ஒரு அந்த நாட்டுடைய பிரஜை மட்டும்தான் அதில் நின்றுட்டு இருக்காரு. ரொம்ப மனதிடத்தோட அந்த தண்ணியில் வந்து அவ்வளோ குளிர்ச்சியான நீர்லேயும் வந்து கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா விடியறதுக்கு 2 மணி நேரம் தான் இருக்குது. அந்த 2 மணி நேரத்தை சுற்றி இருக்க மக்கள்லாம் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க, இந்த சோமு தாக்கு பிடிப்பாரா வந்துடுவாரான்னு. ஆனால் வெற்றிகரமாக அந்த 2 மணி நேரம் முடித்த பிறகு முதல் சூரிய ஒளி மண்ணு மேலே படுது. அந்த சூரிய ஒளியை பார்த்ததும் எல்லாம் வந்து கத்தி கைத்தட்டுறாங்க. உடனே ராஜா கரை மேலேருந்து அவனை கூப்பிட்றாரு, நீ இந்த போட்டியில் வந்து வெற்றி அடைஞ்சிட்ட, உண்மையிலேயே மனதடை இருந்தால் இதை சாதிக்க முடியும்னு சொல்லி நீ நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்றாரு மேலே. அவன் அந்த தண்ணியை விட்டு நடுங்கிக்கிட்டே மேலே வரான். அவனால் முடியல, குளிர்ச்சி அவ்வளோ உடம்புலாம் விரைச்சிருச்சு. அப்படியே மேலே கஷ்டப்பட்டு ஏறுறான். எல்லாம் கை கொடுத்து அவனை தூக்குறாங்க. தூக்குனது ராஜா கேட்குறாரு, எப்படி உனக்கு இது சாத்தியமாச்சு, இவ்வளோ குளிர்ச்சியான நீரில் எப்படி நீ வந்து ஒரு இரவு முழுக்க நின்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் அந்த கோட்டையோடைய வாசலில் வந்து மேலே ஒரு பெரிய பந்தம் எப்பவுமே கொளுத்திருப்பாங்க, அதை கை காட்டுறான். ஆமாம், ஒரு பந்தம் எரியுது, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு ராஜா கேட்குறாரு. நான் அதை பார்த்துக்கிட்டே வந்து என் மனசை ஒருநிலைப்படுத்தி நான் நின்றுட்டேன் அப்படின்றாரு. சோமு சொல்கிறாரு. அது கேட்டது ராஜாவுக்கு கோவம் வந்துடுது. அப்போனா வந்து அந்த பந்தத்தோடைய அனலில் தான் நீ நின்றுட்டு இருந்தியா, இது வந்து ஒத்துக்க முடியாது, நீ அப்போ ஏமாத்திட்ட, போட்டியில் நீ ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி கோவமாக அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதை பக்கத்துல இந்த பீர்பால் பார்த்துட்டு சோமுக்கு வந்து தோளில் தட்டி ஆறுதல் சொல்கிறாரு. நான் உனக்கு இது உதவி பண்ணுறேன், நீ கவலைப்படாத, வீட்டுக்கு போ அப்படின்றாரு. உடனே அன்றைக்கி சாயந்தரமே வந்து ராஜாவும் பீர்பாலும் வேட்டைக்கு போகிறாங்க. அப்போ பீர்பால் என்ன பண்ணுறாரு, நான் சமைக்கிற அரசு, நீங்கள் உட்காருங்க அப்படின்றாரு. அப்போ வந்து அடுப்பை நல்லா தக்க தக்கன்னு கொளுத்திட்டு ஒரு 2 அடி தள்ளி அரிசி குண்டான வச்சிடுறாரு. அதை பார்த்து தான் அக்பருக்கு கோவம் வந்துடுது. ஏன்பா இப்படி தள்ளி வச்சுனா அந்த அரிசி எப்படி கொதிக்கும், அடுப்பு மேலே தூக்கி வை அப்படின்றாரு. உடனே பீர்பால் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அரசு என்ன சொல்கிறீங்க, நம்ம சோமுக்கு மட்டும் 2 மைலுக்கு அந்தாண்ட இருக்க பந்தம் வந்து அனல் கொடுத்து அவனை குளிர்லேருந்து காப்பாத்துச்சு அப்படின்னா, இது வெறும் 2 அடி தானே தள்ளி இருக்கு அடுப்பை விட குண்டானு, கண்டிப்பாக அந்த குண்டானில் இருக்க அரிசி அந்த அடுப்போடைய அனலை வாங்கி அந்த அரிசி வெந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. உடனே வந்து அப்போ தான் அரசுக்கு அவர் செஞ்ச தப்பு புரியுது. புரிஞ்சுக்கிட்டு உடனே பீர்பாலை வந்து அவர் தட்டி கொடுத்து, ஆமாம் நீ சொன்னது சரிதான், சரியான நேரத்தில் எனக்கு புரிய வச்ச, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உடனே சோமுக்கு வந்து நான் 1,00,000 பொற்காசு தரதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது போல தான் நண்பர்களே, நாம் வந்து அக்பர் அந்த இடத்துல தப்பு செய்கிறாரு, 1,00,000 பொற்காசு தரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடிய காலையில் அவர் அறிவிச்சார். அந்த சமயத்தில் பீர்பால் வந்து குறுக்கிட்டு, நீங்கள் செஞ்சது தப்பு, இல்லை அரசே அது எப்படி முடியும்னு அந்த இடத்துல அவர் கேட்டிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அக்பர் அந்த இடத்துல கோபமாயிருப்பார். அவரோட முடிவில் இன்னும் வந்து கண்டிப்பாக தந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னமும் அவர் வந்து புடிவாரம் பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அதை சரியான நேரம் பார்த்து எப்போ அதை சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றத பீர்பால் தெரிஞ்சிருந்ததுனால தான் அவர் இந்த விஷயத்தில் சாதிக்க முடிஞ்சுது. அதுபோல் எந்த விஷயத்தையும் வந்து உடனுக்குடனே நம்ம வந்து முடிவெடுத்தோ நம்ம உணர்ச்சி வசப்பட்டோ அந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து கெடுத்துடக்கூடாது. சரியான நேரம் பார்த்து பொறுத்து நிதானமாக நம்ம செஞ்சோம்னா எத்தகைய சூழ்நிலையிலும் நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டான கதை. இது போன்ற நல்ல கருத்துக்களுக்கு Thoonga vithaigalஐ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி நம்பி.